நாகம்மா, அது நாவலத்தாரத்தினமே நாகம்மா, தாயே நாகம்மா.
நாகம்மா நாகம்மா அந்த முகுந்து கூட தங்கையவ நாகம்மா எங்காத்த நாகம்மா.
அடி நாளாகரகமணி நாகம்மா, தாயே நாகம்மா, அது நாவலத்த பொங்காரகோ நாகம்மா, தாயே நாகம்மா.
உனக்கு அஞ்சாங்கரகமணி நாகம்மா எங்காத்த நாகம்மா அந்த அயனூட தங்கையவ நாகம்மா எங்காத்த நாகம்மா.
அடி ஆறாங்கரகமணி நாகம்மா, தாயே நாகம்மா, அது அழகான வந்தாரகோ நாகம்மா, தாயே நாகம்மா.
உனக்கு ஏழாங்கரகமணி நாகம்மா எங்காத்த நாகம்மா அந்த எம்பெருமாள் தங்கையவ நாகம்மா எங்காத்த நாகம்மா.
அடி தாங்காரகமணி நாகமா தாயே நாகமா, அது என்னுடைய பங்காரகோ நாகமா தாயே நாகமா.
உனக்கு ஒப்பதாக ரகமணி நாகம்மா, அம்மம்மா அம்மம்மா அம்மா அம்மா ஒப்பதாக ரகமணி நாகம்மா, எங்காத்த நாகம்மா, அந்த உலகளந்தான் தங்கையவ நாகம்மா, அந்த உலகளந்தான் தங்கையவ நாகம்மா.
அடி பார்த்தாங்க அழகமணி நாகமா, அடி பார்த்தாங்க அழகமணி நாகமா தாயே நாகமா, அது வசகாரி உங்க நாகமா தாயே நாகமா.
நாகம்மா நாகம்மா
அடி பார்த்தாங்க அழகமணி நாகமா தாயே நாகமா, அடி பத்திரகாளி வந்தார நாகமா தாயே நாகமா.
கண்டேங்காரும் கண்டே ஆத்தால பார்த்தேன் பாருங்க பாருங்க, ஆனால் கண்டேன் கரையிலே மாரியன் பார்த்தேன் பாருங்க பாருங்க.
கண்டேன் அம்மாவை கண்டேன் ஆயால கண்டேன் கருங்கோயில கடையில நான் பார்த்தேன் பாருங்க மதையில, நான் கண்டேன் கருங்கோயில கடையில நான் பார்த்தேன் பாருங்க மதையில.
அந்த நடையழகி அழகு கொண்ட விரலழகி, அந்த நடையழகி அழகு கொண்ட விரலழகி, செவ்வி தலையழகி கும்பவத்த பங்காழகி, கண்டேங்காரும்
அவ மூக்கு அழகி முண்டா கும்மா கொண்ட அழகி, மூக்கு மொழி அழகி முண்டா கும்மா கொண்ட அழகி, எட்டு நடை அழகி தங்க தங்க அழகி கண்டேன் ஆயே கண்டேன் ஆதார கண்டேன் கருங்கோயில கடையில நான் பார்த்தேன் பாருங்க மதையில.
ஆத்தால பார்த்தேன் ஆத்தா கண்டேன் கருங்கோயில கரையில மாரிய பார்த்தேன் பாருங்க பாறையில, கண்டேன் கருங்கோயில கரையில ஆத்தால பார்த்தேன் பாருங்க பாறையில.
அண்ணனடைய அழகி அழகி கொண்ட நாயவனா, அழகி கொண்ட நாயவனா, சின்ன கோயில கரையில நான் பார்த்தேன் பாருங்க.
அக்கினி சக்திக்கு அழகா புறவாயிட்டு கண்டேன்.
ஏய்,
மாரிய கண்டேன் கருணையில கரையில மாரிய பார்த்தேன் பாருங்க பாறையில கண்டேன் கருணையில கரையில ஆத்தா பார்த்தேன் பாருங்க பாறையில.
அண்ணா நடை அழகு அழகு கொண்ட காரியவ, அண்ணா நடை அழகு அழகு கொண்ட காரியவ, சின்ன இலை அழகு சின்ன மணி கலையை நான் கண்டேன், தாயாரை கண்டேன், அப்பாவை கண்டேன், காரு கோயில கரையில நான் பார்த்தேன் போது கேளுங்க பறையில.
ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி.
இந்த கூட வந்திருக்கவங்க பிள்ளைகளை பிடிக்கணும், கீழே உதவி விடாம பிடிங்க. இப்போ ஒரு சின்ன மிஞ்சி வந்திருக்கு, அது யாருன்னு பார்த்துக்கோங்க. ஏற்கனவே ரெண்டு மிஞ்சி எங்க கையில இருக்கு,
முஞ்சிய காட்டிட்டு வாங்க, இல்லைன்னா உண்டியல் போயிடும். அப்படியே
கோயில ஒப்படைக்கப்படும். அதனால உங்க பொருட்களை பாருங்க. அது பெரிய மிஞ்சி, ஆனா இது சின்ன மிஞ்சி. அதனால
நாங்க வச்சுக்க மாட்டோம்.
வேகமா வந்து இதை வாங்கிக்கங்க. இல்லைன்னா
ஒரு ரூபாய்க்கு காசு பண்ணா பத்து ரூபாய்க்கு வித்துட்டு ஆத்தா.
இல்லைன்னா உண்டியலுக்கு போயிடும். அதனால தயவுசெய்து பொருளை தொலைச்சவங்க வந்து வாங்கிக்கங்க. பொதுவாக எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு. ஒரு பத்து ரூபாயை கண்டெடுத்தா எனக்கு நூறு ரூபா போயிடும். அது என்னன்னே தெரியல, எனக்கு அந்த பழக்கம் இருக்கு. ஒரு பத்து ரூபாய் எங்கேயாவது நான் எடுத்தேன்னா அன்னைக்கு நூறு ரூபாய் எனக்கு போயிடும். அதனால நான் எடுத்தாலுமே என் கையில வச்சுக்க மாட்டேன், யார்கிட்டயா கொடுத்துருவேன், இல்லை கோயில் உண்டியில போட்டுருவேன். ஏன்னா அப்படி ஒரு நல்ல பழக்கம் என்ன தாயார் வச்சிருக்காங்க. எதுக்குமே ஆசைப்பட விட மாட்டேன். நான் எதை செஞ்சாலும் அதுக்கு எதிர்மறையாக தான் இருக்கும். இது வரைக்கும் என் தாயார் வாசலாக தான் சொல்லணும், தர்மங்களை செய்வதற்கு தயங்கக்கூடாது. இப்போ ஒருத்தர் வந்து அண்ணன் கேட்டு வர்றாங்க, யாசனம் கேட்டு வர்றாங்க தெருவில். அவங்கள வேகமா வீட்டுல, நம்ம வீட்டுல சண்டை இருக்கும், அந்த சண்டையிலே போயிட்டு வா அப்படின்னு சொல்லக்கூடாது. அது பெரிய பாவம். நம்மளோட அவரோட வந்து அவரோட போயிடும். அதனால என்ன சொல்லணும்னா, போயிட்டு அப்புறமா வா, கொஞ்சம் நேரம் கழிச்சு வா அப்படின்னு சொல்லணும். போ அப்படின்னு சொல்லக்கூடாது. பிச்சை கேட்டு வந்தாலும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வா, திரும்பி வா, இல்லைன்னு சொல்லக்கூடாது. இல்லைன்னு சொல்லாம போயிட்டு வா.
அப்பதான் நமக்கு பாக்கியங்கள் பெறும். அப்படியே உட்காருங்க. இன்னும் தாய் வருவதற்கு அரை மணி நேரம் இருக்கு. அதனால கும்மி அடிக்க மாட்டேங்க, நாங்கள் பாட்டை பாடுறோம், உட்காருங்க. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தர்ம காரியங்களை செய்வதற்கு தயங்கக்கூடாது. நிறைய பேர் வந்து ஒரு சின்ன இன்னொரு சின்ன விஷயம், மேல கோயிலுக்கு போவோம், கீழே படியை விழுந்து கும்பிடுவாங்க. கீழே படியை ஒரு வேகமா போவாங்க, அந்த கீழே இருக்க படியை கும்பிடுவாங்க. அப்படி கும்பிடக்கூடாது. ஏன் கும்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஒரு வீட்டுல ஒரு சாதாரண ஒரு கேள்விதான், ஏன் கும்பிடக்கூடாது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆன்மீக துறையில் இருக்க அத்தனை பேருக்கு அது தெரியும், தெரியாட்டி சொல்றேன். கீழ்படியக்கூடாது. ஒரு வீட்டுல நண்பரே கொஞ்சம் அமைதி காத்துக்கணும். ஒரு வீட்டுல ஒருத்தருக்கு ரெண்டு மனைவி, ஒருத்தருக்கு ரெண்டு மனைவி. அப்போ அந்த ரெண்டு மனைவி கேட்கிறாங்க, யார் அழகு? அவர் என்ன சொல்லுவாங்க? வீட்டுல ஒருத்தருக்கு ரெண்டு பொண்டாட்டி, ரெண்டு பொண்டாட்டி கேட்கிறாங்க, யார் அழகு எங்க சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. அக்கா அழகா தங்கச்சி அழகா? அவர் என்ன சொல்லுவார் பாப்போம். சொன்னா என்ன நிலை நடக்கும்? சண்டை நடக்கும். அப்படியா? அப்புறம் என்னதான் செய்வாரு, எப்படிதான் சொல்லுவாரு சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க. ஒரு அஞ்சு செகண்ட், அஞ்சு நிமிஷம் யார் வேணா சொல்லலாம். அப்படி இல்லை, இது உங்களுதான், இது இல்லையா? ஆ சரி, போலாம் போலாம். அப்போ ஆ சரி சொல்றேன். அப்போ அவர் சொல்றார், என்ன சொல்றாரு? தங்கச்சியை கொடுங்க, அழகை பத்தி சொல்லும் போது அடிச்சுங்க. அப்ப எல்லாத்துக்கும் ஒரு வியப்பா இருக்கு, யார் அழகுன்னு சொல்லுவான்னு கேட்டுட்டு இருக்காங்க. அவர் சொல்றாரு, தங்கச்சியை கூப்பிட்டு, நீ வந்தா அழகு, எங்க அக்கா போனா அழகு, நீ முன்னழகு அவ பின்னழகு. என்னாச்சு? ஸ்ரீதேவி மூதேவிங்கிறதுல மூதேவி போ மூதேவி போனா அழகு, அக்கா ஸ்ரீதேவி வந்தா அழகு. அப்பதான் சொன்னாராம், நீ வந்தா அழகு, அவ போனா அழகு, ரெண்டுமே அழகு தானே. அதுல நம்ம கோயில் படியில வந்து என்ன செய்வாங்கன்னா, ஸ்ரீதேவி அம்மா மேல இருப்பாங்க, மூதேவி அம்மா கீழே இருப்பாங்க. நம்ம என்ன செய்யணும்? இப்படி மிதிச்சு கீழே பார்த்து அம்மா தாயே தான் பேசணும்.
அங்கதான் இந்த அம்மா கீழே தான் கிடக்கும். மிதிச்சா தான் இந்த அம்மாவுக்கு சுகம். இந்த அம்மா எதுக்குமே முன்பணி அடிபணியக்கூடியவங்க. அந்த அம்மா எல்லாத்துக்கும் வந்து அடிபணியக்கூடியவங்க அந்த அம்மா. அதனாலதான் மூதேவி போனாலும் சீதேவி வந்தார். அக்கா அந்த அழகு தங்கச்சி போனார். அப்படி ஒரு விஷயங்களை வச்சுதான் கோயில் பணிகளை வச்சிருப்பாங்க. அதனால நம்ம போகும்போது என்ன செய்யணும்? அப்படி தாண்டிட்டு மேலே பார்த்தா கும்பிட்டு போகணும். இனிமேல் அப்படி செய்யுங்க. எங்கேயா போறவங்க அப்படி செய்யுங்க. அதே மாதிரி அந்த ஓரமா கொஞ்சம் வழிவிட்டீங்கன்னா தாயாரை வணங்கி வர்றவங்க அப்படியே ஓரங்கட்டி போவாங்க. கொஞ்சம் வழிவிட்டு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்ம உட்கார்ந்துருங்க. ஏன்னா நீங்க கும்மி அடிக்க மாட்டீங்க, அசத்துறீங்க. கும்மி அடிக்கிறீங்களா? ஒரு ரவுண்ட் அப்படியே போய் வரீங்களா? முடியாதா? தாயாரை தாளாட்டி பாடுற பாட்டு அதான் உட்காந்துட்டாங்க. இவங்க என்ன கும்மி அடிக்க மாட்டாங்க. அதனால நீங்க பாட்டா கேளுங்க, அக்கா பாடுங்க.
சந்தன மல்லிகையும் கூலி கட்டி போட்டேன். தாயீரல் வளரு தானே நல்லேனோ. வெற்றிலே வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுவேன். கேட்டு நீங்கள் வளரு தானே நல்லேனோ. இந்த உலகையாளர் காலைக்கு செல்ல பிள்ளை நான் இருக்கேன். கவனிக்க வேணாமா கண்மலர் தாயே. சந்தன மல்லிகையை மூடி கட்டி போட்டேன். தாயே கண்வளரு தானே நல்லேலோ. எட்டிலே வீதிக்கு பாட்டு சொல்லுவேனே. எட்டிலே கண்வளரு ஒரு வாய் சோறு ஊட்டி வேளையிலே ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி வேளையிலே உலகம் பசியடங்கி உறங்கு அம்மா நேரத்திலே உதட்டு பருக்கையிலே ஒட்டு ரெண்டு சிறிதடி அதனால் ருசி பார்த்தேன் ஓசை என்று வந்ததடி காளி திருந்தோழி நான் என்ன கொடுத்து வச்சேன் ஓஹோ வழியாமே எங்களை குழையுது. சந்தன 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 மல்லிகையில் துணி கட்டி போட்டேன் தயனி கண் வளரு காலையிலோ லட்சுமி வீட்டுக்கு பார்த்து சொல்லுவேன் லட்சுமி கண் வளரு தலையிலோ இந்த உலக யாரு தாய்க்கு எங்களுக்கு நாளுக்கு கவனதீர்க்க வேணாமா கண் வளரு தாயே. சந்தன மல்லிகையில் மூடி கட்டி போட்டேன் பயணி கண் வளரு தலையிலோ தலைநல்லேலோ தலைநல்லேலோ. ஓம் சக்தி வராக. கும்மி பாட்டு படிக்கிறோம். கும்மி பாட்டு படிச்சா இங்க கும்மி அடிச்சா தான் வருவான்.
அவர் சொல்லிட்டாங்க, என் பிள்ளை போய் உட்காந்துருக்கு, சாமி வர நேரம் இருக்கு, அதை எதிர்த்து கூடி தானே நான் கொண்ட சொல்லிட்டாரு. இல்ல பாட்டு கச்சேரியா கும்மி பாட்டா? எந்திரிக்கப்பா. இன்னும் தாயில இன்னும் இன்னும் இருபது நிமிஷத்துல தாய் வருவா. அவ வரும்போது கருப்பசாமி ஆட விடுது. அழைக்கட்டுமாவா? அழைக்கட்டுமா? பாருங்க.
அந்த மலையாள தேசமிட்டு மாறி தேசமிட்டு அந்த தேசமிட்டு இவ விளையாடி அரளம்மா மாறி வாராளம்மா தாய் வாராளம்மா. அந்த மலையாள தேசமிட்டு தேசமிட்டு அந்த தேசமிட்டு இவ விளையாடி வாராளம்மா மாறி வாராளம்மா தாய் வாராளம்மா.
அந்த மலையாள தேசமிட்டு தேசமிட்டு தாய் தேசமிட்டு விளையாடி வாராளம்மா தாயி வாராளம்மா அங்கே வாராளம்மா.
அதான் தப்பா கூட
போய் போய் போய்.
கட்டி விளையாடி கட்டி விளையாடி வருவாளா வருவாளா பிள்ளையே ஆடை கட்டி கட்டி விளையாடி வருவாளா நாயே வருவாளா அங்க வருவாளா.
உனக்கு பட்டு சத்தம் கேட்கலையா மாறி கேட்கலையா.